புதுக்கோட்டையில் ஹாலோ பிளாக் தயாரிக்கும் உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் சங்கத்தினர் தமிழக அரசு விலைக்குறைப்பு செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையுடன் புதுக்கோட்டையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் இந்த தொழிலை குடிசை தொழிலாக சுமார் 400 பேர் செய்து வருவதாகவும், இந்த தொழிலில் 10,000க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணி செய்து வருவதாகவும், அவர்கள் அனைவரும் இப்போது சங்கத்தில் சங்க உறுப்பினர்களாக இணைந்து இந்த போராட்டத்திற்கு வந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிலையில்தான் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் செல்லும் வழியில் உள்ள PLA ரவுண்டானா அருகில் இந்த குழுவினர் போராட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தனர். அதற்கு காவல்துறை அனுமதி மறுத்திருந்தது. இந்த நிலையில் நடத்தியே தீர்வோம் என்ற நிலையில் குறிப்பிட்ட 10 மணிக்கெல்லாம் அங்கு போராட்ட குழுவினர் திரண்டு வந்தனர். இதை அறிந்த மாவட்ட ஆட்சியர் அருணா போராட்ட குழுவின் பிரதிநிதிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்திய போது அரசின் தரப்பில் உள்ள சலுகைகளையும் தற்போதுள்ள நிலைமையையும் விளக்கினார். பின்னர் மீண்டும் அங்கு வந்த பிரதிநிதிகளும் போராட்ட குழுவினரும் சிறிது நேரம் கண்டன முழக்கமிட்டனர்.
உயர்த்தாதே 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 உயர்த்தாதே. ஜல்லி மண்ணு ஜல்லி மண்ணு ஜல்லி மண்ணு கிரசர் மண்ணு மண்ணு கிரசர் மண்ணு மண்ணு கிரசர் மண்ணு.
என்னோடய பேர் முருகானந்தம். நான் புதுக்கோட்டை மாவட்ட ஹாலோ பிளாக் உற்பத்தியாளர் சங்கத்தின் மாவட்ட செயலாளராக இருக்கேன். 15/2/2025 அடுத்தடுத்து 10 நாளைக்கு ஒருக்க 2000, 2500, 3000, 3500, 3600, 4000, இப்போ சமீபத்தில் 5000 ஆக்கிட்டாங்க. சாதாரண பிரைமரி டஸ்ட்டை 2000லேருந்து 5000 ஆகும். அரை ஜல்லி கால் ஜல்லியை வந்து 2300லேருந்து 5000 கொண்டு போயிட்டாங்க. இதனால் நாங்கள் இந்த தொழிலே பண்ண முடியாத நிலைமைக்கு வந்துட்டோம். வாழ்வாதாரமே இல்லாமல் வேலை பார்த்தவங்களும் கஷ்டப்படுறாங்க, நாங்கள் தொழில் பண்ணுறவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அது சம்மந்தமாக நாங்கள் பொதுப்பணித்துறை அமைச்சரை போய் சந்தித்தோம். அவங்க உங்களுக்கு நல்ல செய்தி வரும், உங்களுக்கு பழைய ரேட்டுக்கே தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு நாங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தா 4000 இருந்தது 5000 அறிவிச்சிட்டாங்க. விலை குறைக்கிறோம்னு சொன்னவங்க விலையை ஏற்றிட்டாங்க.
300.
3300 இருந்ததை 5000 கொண்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி காத்திருப்பு போராட்டம் ஒன்று அறிவித்து இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவரை நாங்கள் சந்திச்சிருக்கோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பழைய ரேட்லேருந்து 1000 ரூபா குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன், நீங்கள் நம்பிக்கையாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3300லேருந்து 1000 குறைச்சி 2300 ரூபாயா பண்ணி தர்றேன் அப்படின்னு நம்பிக்கை சொல்லியிருக்காங்க.
ஏடி மைன்ஸை கூப்பிட்டு
அதனால் உங்களோட பேசி நல்ல முடிவு வரும் அப்படின்னு காத்திருக்கோம். நன்றி, வணக்கம்.
மொத்தம் இந்த தொழிலில் மாவட்டத்தில் எவ்வளோ பேர் ஈடுபட்டு வரீங்க?
400 கம்பெனிகள்.
400 உற்பத்தியாளர் இருக்கான். இதில் வேலை பார்க்குறவங்க 10,000க்கு மேலே இருக்காங்க.
ரைட்டு ரைட்டு.
ஆமாம்.
10 10.
ஹாலோ பிளாக் குடிசை தொழிலாளர் சங்கத்திலேருந்து தலைவர் ஆர். செம்புலிங்கம் பேசுகிறேன். எங்களுடைய கோரிக்கை வந்து க்ரஷர் மண், ஜல்லி, டஸ்ட்டு எங்களுடைய மூலப்பொருளான எல்லா விலையும் 5000 வரைக்கும் உயர்த்தியிருக்காங்க. இப்போ நாங்கள் முதல்ல 4000 ஆக்கும்போதே போராட்டம் செஞ்சு 3300க்கு விற்பனை செய்யப்படும் சொல்லி அறிவித்து அந்த ரேட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அந்த ரேட்டே பத்தாதுன்னு சொல்லி மீண்டும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சம்பந்தமாக சென்னையில் மந்திரிகளை சந்தித்து மனு கொடுத்தோம். நாங்கள் குறைக்கிறதுக்கு பழைய ரேட்டுக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட பேசிட்டு சொல்கிறோன்னு சொல்லி சொன்னதுனால பேரில் வந்தோம். வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது 4000 இருந்ததை 3300 இருந்ததை 5000 ஆக்கிட்டாங்க. 5000 ஆக்கினதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு நேற்று வந்து ஒரு அறிவிப்பு வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டில், க்ரஷர் மண் ஜல்லிக்கெல்லாம் 1000 குறைச்சிருக்கோம் அப்படின்னு. இந்த குறைச்சிருக்க விலை வந்து பழைய விலை 3300லேருந்து 1000 குறைச்சிருக்காங்களா, இல்லை 3 நாளைக்கு முன்னாடி அறிவித்த 5000த்துலேருந்து 1000 குறைச்சிருக்காங்களான்னு எங்களுக்கு தெரியணும். நாங்கள் போராட்டம் பண்ணது 3300லேருந்து எங்களுக்கு எதாவது குறைச்சி கொடுங்க, எங்களுடைய ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய ஹாலோ பிளாக் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள் பாதிக்கப்படுங்கிறதுக்கு தான் இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்துக்கு செவி சாய்க்காமல் திரும்ப நான் 3300லேருந்து 5000 ஆக்கி அதுலேருந்து 1000 குறைச்சாங்கன்னா இதை விட நாங்கள் செஞ்ச தொழிலுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். அது பழைய ரேட்லேருந்து நீங்கள் என்ன ரேட்டு குறைக்க முடியுமோ அதை எங்களுக்கு அறிவித்து அந்த விலையிலேருந்து எங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான சூழலை எங்களுக்கு ஏற்படுத்தி தரணும். நன்றி.
Right.